இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் முதற்கண் உலக மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து சிவராத்திரி வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லதொரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறேன். நல்லதொரு பட்டிமன்றத்தை பார்க்கும் வாய்ப்பு கிடைத்தது. எங்களது அதிகாரிகள் உள்ளே நுழையும் பொழுதே இதை எவ்வளவு விரைவாக முடிக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக முடியுங்கள் என்று கணேஷிடம் சொன்னார்கள். கணேஷ் என்னிடம் வந்து கேட்கும் பொழுது நான் சொன்னேன், பரவாயில்லை கொஞ்சம் பார்க்கிறேன் என்று சொன்னேன், கேட்கிறேன் என்று சொன்னேன். ஏனென்றால் எவ்வளவோ அழுத்தமான பணிகளுக்கு நடுவில் கொஞ்சம் சிரிப்பதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தமைக்கு எனது வாழ்த்துக்களையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆர்த்தி கணேஷ் என்றாலே சிரிப்பு தானே. ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஏனென்றால் ஒரு முறை எனது தந்தை ஒரு முறை சொன்னார்கள், கடுமையான பணியில் நான் சென்று கொண்டிருக்கும் பொழுது இதே மியூசிக் அகாடமியில் ஒரு தவில் நாதஸ்வரம் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்தது. சுமார் நாற்பது வருடங்களுக்கு முன்னால் வந்து அமர்ந்தேன். அப்பொழுது அரசியல் ரீதியாக மனம் கனத்து கொண்டிருந்தது. வந்து உட்கார்ந்த உடனே சண்முக சுந்தரம் அவர்களின் நாதஸ்வரம், விநாயகம் அவர்களின் தவில், தவிலை அவர் அடிக்கிறார், இவர் நாதஸ்வரம் ஊதுகிறார். எனக்கு எப்படி தோன்றியது என்றால், என் மனதில் உள்ள பாரத்தை எல்லாம் அவர் தவிலில் அடித்து உடைப்பது போலவும் இவர் நாதஸ்வரத்தில் ஊதி தள்ளுவது போலவும் தோன்றியது. அங்கே வந்து உட்கார்ந்த பின்பு, இதை பார்த்த பின்பு மனது இலகுவாகிவிட்டது என்று. அதே போல்தான் மிக கனத்த இதயத்தோடு பல பிரச்சனைகளுக்கு நடுவில் இங்கே வந்து அமர்ந்திருந்த பொழுது நிச்சயமாக அந்த பட்டிமன்றம் எனக்கு சற்று ஆசுவாசத்தை ஏற்படுத்தியது என்ற வகையில் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனா என் அதிகாரிகளுக்கு சற்று அழுத்தத்தை கொடுத்தது என்றும் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் கவர்னருக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தால் நாற்பத்தைந்து நிமிடங்கள் என்பது ஒரு கணக்கு இருக்கிறது. ஆனால் நான் எப்பொழுதுமே கவர்னராக ஒரு நிகழ்ச்சிக்கு வருவதில்லை, அக்காவாகத்தான் வருகிறேன். அதனால் இந்த கட்டுப்பாடுகள் எல்லாம் என்னை கொஞ்சம் கட்டுப்படுத்தாது என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் மிக பெரியவர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறீர்கள். எல்லோரின் உண்மையிலேயே வாழ்த்துக்களையும் நான் சொல்லியாக வேண்டும். மரியாதைக்குரிய மிசஸ் வனிதா அவர்கள் அருகிலேயே இருந்தார்கள். என்னை பல நாள் பார்க்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன் என்று சொன்னார்கள். உண்மையிலே அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிஸ்ஸஸ் விமலா அவர்கள், ஹானரபிள் ஜஸ்டிஸ் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் தீபிகா விஜயகுமார் அவர்கள், அவர்களுக்கும் எனது வணக்கம். டாக்டர் ரகீனா, ரஜினா ரெகினா ரஜினா அவங்க தெரிஞ்சவங்க தான், ஆனால் சில நேரம் பேர் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. அவங்க அப்பா ஜேபிஆர் அவர்கள் எனது தந்தைக்கு மிகவும் நெருங்கிய நண்பர். அதனால் அவர்களுக்கும் நான் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனந்தி அவர்கள் வந்திருக்காங்களா? அவங்க வரல. மீனா ஜெயக்குமார் அவர்கள், அவர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரீதா கணேஷ், ஆ வணக்கம் வணக்கம், தெரியும் அவங்க நல்லா தெரியும், நிறைய நிகழ்ச்சிகள் அவங்க கூட நான் கலந்துருக்கேன். அவர்களுக்கு எனது வணக்கம். ஏ ஆர் ரஹேனா அவர்கள் வாழ்த்துக்கள். கார்த்திகா ராது ராதாகிருஷ்ணன் அவர்கள், கிருத்திகா ராதாகிருஷ்ணன் அவர்கள், ஆமா அவர்கள் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு எனது வணக்கம். ஏன்னா ரொம்ப நாள் ஆஹ், தெரிந்த ஒரு கப்பிள்ஸ் அவங்க, இணையர். அது மட்டும் இல்ல, பொதிகையில ஒரு நல்ல நிகழ்ச்சி நடத்துறாங்க. அந்த நிகழ்ச்சி நான் அது ஞாயிற்றுக்கிழமை வருவதனால் பல நாள் பார்த்திருக்கிறேன். மிக நல்ல நிகழ்ச்சி, சுற்றுலாவை மேம்படுத்துகின்ற நிகழ்ச்சி. அதில் இடையில சமையலும் அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. அதனால கிருத்திகா அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மும்தாஸ் அவர்கள் வணக்கம், வாழ்த்துக்கள். கலைமாமணி சுதா அவர்கள் வணக்கம். ஏ எஸ் குமாரி அவர்கள், பாவனி ரெட்டி அவர்கள், டாக்டர் ஸ்ரீ அவர்கள், எல்லாவற்றிற்கும் மேலாக ஆர்த்தி கணேஷுக்கு எனது வணக்கங்கள். உங்கள் அனைவருக்கும், பட்டிமன்ற பேச்சாளர்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நேரம் அதிகமாகி கொண்டிருக்கிறது. ஆனா ஒரு பிரச்சனை, இன்னைக்கு நான் கொஞ்சம் ஆசுவாசமா இருந்ததுக்கு காரணம் இன்னைக்கு சிவராத்திரி. அதனால நாம கோயில் எதுவும் மூட மாட்டாங்க. நான் இங்க வந்துட்டு கோயிலுக்கு போனோம், அப்புறம் ஒரு பூஜைக்கு போனோம், இந்த நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் போனோம். ஆனா goldensunrise, பொன்னான விடியல், ரொம்ப நல்ல பேரு. அதனால உங்கள் அனைவருக்குமே எனது வாழ்த்துக்கள். ஒன்றே ஒன்றை மட்டும் சில விதயங்கள் மட்டும் சொல்லிட்டு, ஏன்னா ரொம்ப நேரமா பட்டிமன்றத்துக்கு அமர்ந்திருக்கிறீர்கள். என்னை பொறுத்த மட்டில் இந்த தலைப்பே ஒரு நல்ல தலைப்பு தான். ஏன்னா இணையதளங்கள் உங்களுக்கு இடைஞ்சலா இல்லை என்றால் ஏற்புடையதாக இருக்கிறதா என்பது. பெண்கள் என்றாலே இங்கே பல பெண்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் இந்த முன்வரிசையில் அமர்ந்திருக்கிறார்கள் என்றால் சாதாரணம் அல்ல. கடுமையான உழைத்து முன்னேறி இந்த முன்வரிசையில் அமர்ந்திருக்கிறார்கள். ஆனால் அதனால் பெண்கள் என்றாலே உழைப்பவர்கள், உழைத்த பின்பு பிழைப்பவர்கள் என்பதை இங்கே உணர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு முதலில் எனது மகளிர் தின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும், எப்பொழுதுமே பெண்கள் என்றால் தடைக்கற்கள் இருக்கத்தான் செய்யும் என்பதை ஆளுநரான பின்பும் நான் இங்கே சொல்லித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் அரசியல் என்பது ஆண்களின் உலகம்தான், அதிகாரம் என்பதும் ஆண்களின் உலகம்தான். ஆனால் ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள் கோபித்துக் கொள்ளக்கூடாது. நான் அடிக்கடி சொல்வது ஒன்று, பெண்கள் are good administrators. ஏனென்றால் பெண்கள் can manage both men and women. Men cannot manage all women. So administrators, நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டர். அதனால தான் இரண்டு மாநிலங்களில் நான் ஒரு ஆளுமையோடு இருக்கிறேன் என்றால் அதற்கு நமக்கு கிடைத்திருக்கின்ற பல சிக்கல்கள், சிக்கல்களை தாண்டி வந்ததுனாலதான். இங்கே இணையதளத்தை பற்றி சொன்னார்கள். இணையதளம் பல பேரை பரிகசிக்கிறதா என்றால் இதில் அதிகமாக பரிகசிக்கப்பட்ட ஒருவரில் நான் ஒருவன். இணையதளம் தான் என்னை வளர்த்ததுன்னு கூட சொல்லலாம். ஏனென்றால் ஒரு பந்து அடிக்க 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 மேலெழும்பியதை போல அடிக்க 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 மேலெழும்பியவள் நான். அடிக்கடி நான் சொல்வதுண்டு, என்னை நல்லா பேசக்கூடியவள் நான், நல்ல ஒரு பிரபல அரசியல்வாதியின் மகள். மகளா இருந்தாலும் நான் வாரிசு அரசியல் இல்லை, நான் வந்து வாரிசு அரசியல் இல்லாத ஒரு வாரிசு. ஆக நேரடியாக தந்தையிடம் இருந்து கற்றுக்கொண்டதை, ஆனால் வேறு கட்சியிடம் சென்று நான் இணைந்தது. ஆனா அதே நேரத்துல இந்த பெண்கள் என்றாலே அவர்கள் பல சங்கடங்களை தாங்கித்தான் வர வேண்டும் என்பதற்கு பல உதாரணங்கள் இருக்கிறது. ஏனென்றால் இங்கே இணையதளம் என்று பார்க்கும் பொழுது எனக்கு எனது எனது எண்ணங்கள் பின்னோக்கி சென்றன. ஒரு பேட்டி கொடுத்து விட்டு வந்தோம் என்றால், அதுல மோகன சுந்தரம் கூட சொன்னார், இதை கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பேட்டி கொடுத்துட்டு வந்தேன்னா நான் எனது கணவர் டாக்டர் சவுந்தரராஜன் சொல்வேன், இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்துல பாருங்க, அதை துண்டு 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 ஆக்கி மீம்ஸ் போட்டே நம்மளை வந்து ஒரு வழி பண்ணிடுவாங்க அப்படின்னு. அதனாலதான் சமீபத்துல ஒரு விருந்துக்கு போனேன். உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டாங்க. எனக்கு சாப்பாட்டுல மீம்ஸ் பிடிக்கும், ஆனா இணையதளத்துல மீம்ஸ் பிடிக்கும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அந்த அளவிற்கு மீம்ஸ் போட்டு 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 நம்மை ஒரு வழி பண்ணி விடுவார்கள். அணைத்த பிறகும் கருகி கொண்டிருக்கும் விளக்கின் திரி போல் கருகி கொண்டிருக்கிறது வேதனை நெருப்பு. அணைச்ச பின்பு சில கருகி இந்த சத்தம், அந்த எண்ணம், அந்த வாசம் வரும். அணைத்த பின்பும் கருகி கொண்டிருக்கும் விளக்கின் திரி போல் எரிந்து கொண்டிருக்கிறது வேதனை நெருப்பு. மதியினால் எரிகிறாய், விதியினால் எரிகிறாய், தீயினால் எரிகிறாய். அடுப்பில் வைத்த பால் பொங்குகிறது, நீ பொங்குவது எப்போது?
காய்ச்சிய பாலில் ஊற்றிய ஒரு சொட்டு மோர் தயிராக மாறுவது நீ மாறுவது எப்போது? தாயாய் தங்காயாய் தாரமாய் தெய்வமாய் அடையாளப்படுத்தப்பட்டவளே, நீ மனுஷியாவது எப்போது? அப்ப உன்னை கொண்டாடுகிறேன் அப்போது என்று சொல்கிறார். தெய்வமாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், ஆனால் மனுஷியாக, துணிச்சலான மனுஷியாக பீடு நடை போடும் பொழுதுதான் ஒரு பெண்ணுக்கு மரியாதை கிடைக்கிறது. அப்பொழுதுதான் அவள் கொண்டாடப்படுகிறாள் என்பதை நாம் எல்லாம் உணர வேண்டும். ஆக இந்த சமுதாயம் நமக்கானது அல்ல, ஆனால் நமக்கானதாகத்தான் அதை மாற்றிக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு பெண்ணையும் நான் இங்கே பார்க்கிறேன். ஒவ்வொருவரும் இங்கே கிரீடத்தை கொண்டு வைத்தார்கள். நான் அடிக்கடி ஒன்று சொல்லுவேன், தலைக்கு ஒரு கிரீடம் தான் எதற்கு, தலையே கிரீடம் தான் எனக்கு. தேவையில்லை கிரீடங்கள் பெண்களுக்கு தேவையில்லை, ஏனென்றால் இந்த தலையே கிரீடம் தான். ஆக எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அஞ்சாது தயங்காது துணிச்சலோடு பீடு நடை போட வேண்டிய சூழ்நிலையில் இன்று பெண்கள் இருக்கிறோம். ஆனால் எத்தனை தடைகள் வந்தால், சிநேகிதி இதழில் ஒரு தொடர் எழுதுகிறேன். அப்பொழுது அவர்கள் வந்து கேட்டார்கள், என்ன பெயர் வைக்கலாம் அந்த தொடருக்கு என்று கேட்டார்கள். பல பெயர்களை அவர்கள் கொடுத்தார்கள். தடைகளை தாண்டி என்று ஒரு பெயர் வைக்கலாமா என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், இல்லை, தடைகளை தாண்டி என்று பெயர் வைக்க முடியாது என்று சொன்னேன். உடனே ஏன் டாக்டர் தடைகளை தாண்டவில்லையா என்று சொன்னார். நான் சொன்னேன், தடைகளை தகர்த்த தலைமை என்று வையுங்கள் என்று சொன்னேன். தாண்டினால் கூட அந்த தடை அங்கே இருக்கும், தகர்த்து எறிந்துவிட்டு தான் முன்னே செல்ல வேண்டும் என்று சொன்னேன். ஆக நாமெல்லாம் தடைகளை தகர்த்து இன்று எந்த சூழ்நிலை வந்தாலும், பாரதி சொன்னானே, நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத ஞான செருக்கு. ஆமாம், செருக்கு இருக்கிறது, கல்வி இருக்கிறது, என்னிடம் திறமை இருக்கிறது. பாரதி சொன்னானே, ஞான செருக்கு இருக்கிறது, அதனால் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத ஞான செருக்கு. இந்த ஞான செருக்கோடே ஒவ்வொரு பெண்ணும் பீடு நடை போட வேண்டும். ஏனென்றால் இன்று நாம் எந்த சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம்? பாதகம் செய்பவரை கண்டால் பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா என்ற பாடலை ஒவ்வொரு பெண் குழந்தைக்கும் சொல்லிக் கொடுங்கள். ஆர்த்திக்கும் சொல்லிக் கொடுத்திருக்க வேண்டும். ஏனென்றால் என் பாரதி சொன்னதை போல பெண் உரிமையை யாரும் பாடியதில்லை. ஆக பாரதி சொன்னதை போல நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத ஞான செருக்கோடு வாழ்வோம். வாழ்த்துக்கள், நன்றி.